பொதுவாக இந்த கன்னி வின் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஒரு வின்னிங் சீக்ரெட் சொல்லலாம்னா என்னவா இருக்கும் மேம்?
எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். ஓ, இந்த லேண்ட் வந்து நான் விற்கணும், இவங்க கிட்ட போய் பேசணும், இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கணும், இந்த செக்டாரில் நான் எப்படி பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்றது பிளான் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் ஜூன் அதெல்லாம் நீங்கள் அமுல்படுத்தும் போது கன்னியாராசி அன்பர்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கட்டுங்க, கண்டிப்பாக கட்டி முடிச்சிடுவாங்க. அண்ட் மேலும் இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க, அதுக்கு பத்தலன்னு கடன் வாங்கினாலும் அதுவுமே இவங்க சூப்பராக பண்ணி அந்த கடனையும் அடைச்சிருவாங்க. எந்த சேலஞ்சிங் எக்ஸாம்ஸ் இருந்தாலும் சரி, பிஹெச்டிக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், அப்படி இல்லை நீங்கள் பிஹெச்டிக்கு போய் ஒரு யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட இந்த வருஷத்தை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. பொறுமை அப்படின்னாலே என்ன, ஆன்மீகம் தானே. ஸோ அந்த பொறுமையான சக்தி கொண்டு வரதுக்கு உண்டான சாத்வீக உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு ஏதாவது வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது பச்சை பயிரில் என்ன வேணாலும் சமைச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். கன்னியாராசி அன்பர்கள் வந்து பிளான் பண்ணி எல்லா விஷயம் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல வேகம் எடுக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களாக இவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு வந்தாங்க அப்படின்னா,
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோட எதிர்ப்பு kalpana srikanth மேம் அவர்கள். வணக்கம் மேம். கன்னி ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுங்கிற இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். பொதுவாக இந்த கன்னி வின் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஒரு வின்னிங் சீக்ரெட் சொல்லலாம்னா என்னவா இருக்கும் மேம்?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கன்னியா ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஜூனுக்கு அப்புறம் எல்லாமே வின்னிங் தான். அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். ஓ, இந்த லேண்ட் வந்து நான் விற்கணும், இவங்க கிட்ட போய் பேசணும், இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கணும், இந்த செக்டாரில் நான் எப்படி பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்றது பிளான் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் ஜூன் அதெல்லாம் நீங்கள் அமுல்படுத்தும் போது ஃபன்டாஸ்டிக்கான அப்லிஃப்ட்மெண்ட் இருக்கும். ஆச்சரியப்படக்கூட அளவுக்கு கன்னிராசிக்கு அப்லிஃப்ட்மெண்ட். என்னடா இது, ஏழுல சனி பகவான், சனி பகவானுடைய ஏழாம் பார்வை இருக்கு, அப்போ கூட சூப்பரா அப்படின்னா உணர்வு பூர்வமாக சந்தோஷப்படக்கூடியவங்க கன்னியா ராசிக்காரங்க. அண்ட் மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் எதுவுமே வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணாமல் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணீங்கன்னா ஃபவுண்டேஷன், அதாவது இப்போ கன்னியாராசிக்காரங்க பொறுமையாக டீல் பண்ணாங்க அப்படின்னா அந்த பொறுமையினுடைய இது வந்து அஸ்திவாரமாக அமையும் எல்லா விஷயத்துக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னால அதுதான் உங்களுடைய winning secret. Wait and then சூப்பராக ஜமாச்சிடுங்க.
கன்னி ராசி நேயர்களுக்கு உறவுகள் ரீதியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இந்த உறவுகளில் எந்த உறவுனால அவங்களுக்கு லாபம் இருக்கும், எந்த உறவுனால பிரச்சனை வரக்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க மேம்?
ரைட், கன்னியாராசிக்கு ஃபஸ்ட்டு ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தமாக இருக்கக்கூடிய உறவுகள், that is தொழிலில் வந்து ஒரு ஃபேமிலி பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கோம், இது மூணு ஜென்ரேஷனாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தலை தூக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீண்ட நாளாக ஜாயின்ட் பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்க செக்டார் செக்டாராக பிரியறதுக்கும் அது ஊன் செக்டார் ஏன் செக்டார்னு பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணுங்க. புஷ் பண்ணி தானே அதை ஆர்கனைஸ் பண்ணிடலாம், பெருசாக பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதே மாதிரி இப்போ உங்கள் ஃபேமிலின்னு வந்து தனியாக அதை நீங்கள் கையில் எடுத்துக்கக்கூடியது ஜூன் மாதத்துக்கு மேலே அமையும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்களும் உங்களுடைய லைஃப் பார்ட்னரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அல்லது இந்த ஒரு செக்டார் எடுத்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறது, உங்களுடைய பிரதர்ஸ், உங்களுடைய அண்ணா தம்பி யாராக இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு வந்து டெக்னாலஜி நல்லா தெரியும், ஆனால் ஃபண்டு பத்தலை அப்படின்னா உடனே வந்து உங்களுடைய தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரர் ஓகேப்பா நான் அதுக்கு வந்து உனக்கு ஃபினான்ஸ் மட்டும் பண்ணுறேன், நான் ஸ்லீப்பிங் பார்ட்னராக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணி உங்களுக்குடைய அப்லிஃப்ட்மெண்ட் வந்து சூப்பராக இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபேமிலி லெவலில் சூப்பராக இருக்குது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளும் நீங்களும் சேர்ந்து கூட இப்போ ரொம்ப நாளாக நீங்கள் சும்மா இருக்கீங்க, இப்போ கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டீங்க அப்படி இருக்கீங்கன்னா கூட நீங்களும் உங்கள் குழந்தையும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது புதுசாக ஏதோ ஒன்று செஞ்சு சூப்பராக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அபரிவிதமாக இருக்குது. ஸோ உறவுகளால் நிறைய சூப்பர். ஆனால் பழைய உறவுலேருந்து கட்டாயி புது உறவு, ஆனால் வெற்றி நிச்சயம்.
கன்னி ராசி நேயர்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கைகூடுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு? திருமணம் வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்காங்க மேம்.
கன்னியாராசி அன்பர்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அந்த ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலே வந்து நான் இதை சொன்னேன் நீ பண்ணல, நீ இதை சொன்னே பண்ணல, உன்னை நம்பவே கூடாது, எத்தனை வருஷமாக சொல்கிறது, என்னோட உன்னோட இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைன்னு தோணுது, பிரேக்கப் பண்ணிடலாமா அப்படின்ற பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா ஏழாம் வீட்டில் சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ அந்த இடத்துல எதுவாக இருந்தாலும் ரிவர்ஸ் ஆஸ்பெக்ட் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்லோவாக இருந்தால் ஃபாஸ்ட்டாக இல்லை, ஃபாஸ்ட்டாக இருந்தால் ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் இதுவே வந்து ஜூன் மாதத்தில் உங்களுக்கு கடகத்துக்கு லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும்போது அதுவே லாபகரமாக அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அது வரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம், எந்த ஒரு டிசிஷனுமே நீங்கள் எடுக்க வேண்டாம். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் சூப்பராக ஏற்படும். அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் போய் உங்கள் ஃபேமிலியோட சொல்லி அதை ரெண்டு பேருக்கும் என்னென்ன பாண்டேஜ் ஏற்பட்டது, உங்களுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பேசும்போது கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அதை ஏற்றுக்கும். அந்த காலகட்டத்தில் ஏதாவது சுய ஜாதகப்படி பிரச்சனை இருந்தது அப்படின்னா உங்களுடைய சிப்ளிங்ஸை வச்சு இதை டேக்கிள் பண்ணுங்கள், ஃபண்டாஸ்டிக்காக டேக்கிள் பண்ணுங்க.
கன்னி ராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அளவு இருக்குங்க மேம்? திருமணமே சில பேர்த்துக்கு மறுமணமான காலகட்டம்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்குமே இந்த மறுமணம் அப்படிங்கிறது இந்த வருடம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக கன்னியாராசி அன்பர்கள் வந்து பேச்சுலராக இருந்து ஃபேமிலி மேனாக போகக்கூடிய அமைப்புகள் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி திருப்தியாக உங்களுக்கு வந்து அமையும். எப்பயுமே ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருந்து குருவனுடைய பார்வையும் பெறும்போது அவங்கள டீப்பாக அனலைஸ் பண்ணி, ஓ இவங்களுக்கு நமக்கு கரெக்டான மேட்ச் தான், நம்மக்கிட்ட இந்த குறைபாடுகள்லாம் இருக்குது, அது அவங்கக்கிட்ட நிறைப்பாடாக இருக்கா அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணக்கூடிய பக்குவம் வந்து கன்னியாராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இப்போ ஏற்பட்டுரும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் மாதத்துக்கு மேலே திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ளே போய் அந்த திருமணம் பண்ணதுக்கப்புறம் அப்பா சூப்பரா நான் கல்யாணம் பண்ணேன், இப்போ வர்ற ரீல்ஸ் இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருந்தேன்டா, ஆனால் இல்லைடா marriage is a super life அப்படின்னு நுழையிற அளவுக்கு அது ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மறுமணம் அப்படின்னு சொல்லும்போது பதினோராம் வீட்டில் குரு பகவான் வரார். அப்போ அவர் உச்ச குருவாக வரார். அப்போ நிறைய ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் வந்து பார்த்து அவங்களுக்கு நிறைய வந்து மெச்சூரிட்டி கிடைச்சிருக்கும். அண்ட் இப்போ அமையக்கூடிய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். திருமணமாகட்டும் மறுமணமாகட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணிடவே வேண்டாம். அண்ட் நீங்கள் இனி செட்டே ஆகலைன்ற ஜாதகங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அதோட கோத்ரூ பண்ணியும் நீங்கள் பார்க்கும்போது சூப்பராக அதுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. பட் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி வெறும் பதினோரு பொருத்தத்தோட ஸ்டாப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கட்ட பொருத்தம் எல்லாமே இப்போ நடக்கிற திசா புத்தி பொருத்தம் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதை ஒரு தடவை அலசி ஆராய்ஞ்சு அதை பற்றி டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி சூப்பராக ப்ரொசீட் பண்ணலாம்.
கன்னிராசி நேயர்களுக்கு பிஸ்னஸ் அதை சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? பிஸ்னஸ் க்ரோத்துமே எந்த அளவு இருக்குங்க மேம்?
கன்னிராசி அன்பர்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத் வந்து வருடம் முழுக்கவே நல்லா இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாம் வீடு அப்படின்னு சொல்கிறது தான் உங்களுக்கு வந்து பணம் புரளக்கூடிய இடம். அங்கே குரு பகவான் பார்க்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் வீட்டுக்கே குரு வந்துடுறாரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்தே அதுவும் குருனுடைய பிளெஸ்ஸிங்ஸே உங்களுக்கு நிறையா கிடைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அதை கரெக்டாக ஃபார்ம் பண்ணி ஃபினான்ஷியல் ஃப்ளோ சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக பண்ணுங்கள், பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகப்படி அகல கால் வச்சிட வேண்டாம். ஏன்னா ஒரு பிஸ்னஸ்க்கு லோனே அகல் கால் வச்சு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃப சிக்ஸ்டி மந்த்ஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ்லாம் கட்டுற மாதிரி தான் வாங்குவீங்க. அப்போ இந்த மாதிரி பெயர்ச்சிகள் மாறும்போது அந்த சனியினுடைய கண்டக சனி அங்கே நிற்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் மாட்டிக்க கூடாது. ஸோ நல்லா பிளான் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சூப்பராக பண்ணலாம்.
கன்னிராசி நேயர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலையில் முன்னேற்றம், மாற்றம் இதெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்க போகுதுங்க மேம்?
கன்னியாராசி அன்பர்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரமோஷனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஹையர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு ரீசன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெட்டுக்கு வந்து டாப் ப்ரமோஷன் கொடுத்துருப்பாங்க. மேபி அவரை வந்து சிஇஓ ஆக்கிட்டாங்க. ஆனால் அவருக்கு வந்து நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுள் பர்சன். ஸோ அதனால உங்களுக்கு சிஇஓக்கு கீழே அவருடைய வந்து பிஏவா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ என்னடா அது நம்மள போய் பிஏவா அப்படின்னா அந்தளவுக்கு நாலேஜ் இருக்கா இல்லையான்றத அப்புறம். ஆனால் ஒரு கம்ஃபர்டபுள் ஹெட்டோட உங்களுக்கு மூவ் பண்ணி அந்த கம்பெனியே சூப்பராக தூக்கிட்டு வர்றதுனால அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. அதுக்குண்டான சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுக்கும், அதுக்கான வசதி வாய்ப்புகள் கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு கம்ஃபர்டபுள் லிவிங்கே உங்களுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் because of that leadership and உங்களுடைய குணநலத்தினால.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அசட்ஸ் அப்படிங்கிறது, சொத்து சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கிற சொத்துக்களை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை இழப்பதற்கான வாய்ப்புகளுமே இருக்காங்க மேம்?
கன்னியாராசி அன்பர்களுக்கு நாலாம் வீட்டு தான் குரு பகவான் பார்க்குறார் ஃபர்ஸ்டில். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் வீட்டையும் அண்ட் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு குரு வந்துடுறார். அப்படி இருக்கும்போது வருடம் முழுக்கவுமே நீங்கள் எவ்வளவுதான் பிரச்சனைனாலும் ஒரு இடத்த விற்கணும் செய்யணும் அப்படின்னா அது உங்களை விட்டு ஆகாத வழி வந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக போயிடும். அப்படி இல்லை உங்களால் தான் வாங்கியிருக்கீங்க, கரெக்டான டைமில் தான் வாங்க பெற்றிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து நூறுரூவாய்க்கு விற்க வேண்டிய ப்ராப்பர்ட்டியை எண்பது ரூபா வந்தாலும் விற்றுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இப்போ யாரோ வருவாங்க, அதை நூற்றம்பது ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னடா இவ்வளவு லாபத்துக்கு கேட்குறான், என்னடா அதை முதல்ல கொடுத்துடலாண்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருவீங்க. அதே மாதிரி ஒன் ஷாட்டில் செட்டில்மெண்ட்டும் பண்ணிடுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பணம் அந்த ரூபத்துலேயும் வரும். சரி, இவ்வளோ பணம் வரும்போது மறுபடியும் ஒரு இடம் வாங்கலாமேன்னு நீங்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, உங்களை சௌரியப்படுத்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சொந்த வீடு கட்டுறதுக்கும் சொந்த வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அங்கே போய் திருப்திகரமாக உட்காந்து ஜாலியாக லைஃப் லாங் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ஃபவுண்டேஷனாகவும் அமையும். So something super. சரி, இப்போ அந்த பணம் வந்துச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் பணம் பத்தலை, ஒரு லோன் வாங்கி மறுபடியும் அந்த வீடை வாங்கிடலாமான்னா அதுவும் தைரியமாக ப்ரொசீட் பண்ணுங்கள். ஒன்றும் பெரிய பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. கண்டிப்பாக promotional aspect in terms of living, fancy லிவிங்கே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சூப்பராக வாய்ப்புகள் இருக்குது.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லும் போது இந்த விஷயத்தினால பிரச்சனை வரும், இந்த நபர்களால பிரச்சனை வரும்னா எதுவாக இருக்குங்க மேம்?
கன்னியாராசி அன்பர்கள் வந்து பிளான் பண்ணி எல்லா விஷயம் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல வேகம் எடுக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களாக இவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஸோ மேஷராசி அன்பர்களை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. பகைமை பாராட்டணும் அப்படின்றது நான் சொல்லவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுடையும் நீங்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களுடைய பாயிண்ட்டும் உங்களுக்கு மேட்சே ஆகாது. They are good researchers தான், பட் உங்களுக்கு அந்த டெக்னிக் வந்து ஒர்க் பண்ணாமல் இருக்கும். ஸோ எப்பயுமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நீங்கள் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா, நிதானமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையும் சூப்பராக நீங்கள் ஹேண்டில் பண்ணி உங்களுடைய சந்ததிகளுக்குமே நீங்கள் பாசிட்டிவாக பண்ண முடியும். ஸோ இங்கே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரெண்டு ராசிக்காரங்களோட நான் சொன்னேன். அடுத்தது பொறுமைன்ற ஒரு டூலை சூப்பராக நீங்கள் கையில் வச்சுக்கணும். எதுவுமே அச்சச்சோ நீ கொடுக்குறியா அப்படின்னு வந்து பேராசையும் பற்றக்கூடாது. அந்த இடத்துல என்ன வில்லங்கங்கள் இருக்குன்றதை பார்த்துக்கிட்டிங்கன்னா பொறுமையாக இருந்தால் அதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும்.
கன்னிராசி நேயர்களுக்கு கடன் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி குறைவதற்கான வாய்ப்பு இருக்காங்க மேம்? இல்லை புதிய கடன் வர்றதுக்கான வாய்ப்புகளுமே ஏதேனும் இருக்காங்க மேம்?
கன்னியாராசி அன்பர்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கட்டுங்க, கண்டிப்பாக கட்டி முடிச்சிடுவாங்க. ஏன்னா அங்கே ராகுன்றவரும் அவங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எந்த வழி நீண்ட நாள் கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதிக வட்டி, அடுத்தது வேற யாருக்கோ கடன் வாங்கி அவங்களதெல்லாம் இவங்க கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு எந்த ஒரு வகையில் இஎம்ஐ மேலே இஎம்ஐ அப்படின்றது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கடன் கட்டி அப்பாடான்னு உட்காருவாங்க. அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. அண்ட் மேலும் இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க, அதுக்கு பத்தலன்னு கடன் வாங்கினாலும் அதுவுமே இவங்க சூப்பராக பண்ணி அந்த கடனையும் அடைச்சிருவாங்க. ஸோ கடன் பயம் அப்படின்றது கன்னி ராசிக்கு இல்லை. நிறைய வந்து கோல்டு லோன்லாம் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பணத்தை கட்டி தங்கம் வந்து வீட்டுக்கு சேரும். இன்னும் சொல்லப்போனால் தங்கமே வாங்குவாங்க என்ன ரேட் போனாலும்.
கன்னி ராசி நேயர்களுக்கு கல்வி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது மேம்? கல்வியிலேயே அரியர்ஸ் இருக்குது, சில தடைகள் இருக்கனாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
கல்வி அப்படின்றது படிப்பே வரல அப்படின்றவங்க கூட வேற வழி இல்லாமல் காலேஜ் சேர்ந்துட்டேன்ப்பா, ஏதாவது எழுதணும் அப்படின்னா இப்போ எழுத சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்காக என்னடா அது எவ்வளோ அரியர்ஸ் இருந்தாலும் ஃபன்டாஸ்டிக்காக முடிச்சு போயிட்டே இருப்பான். அவனுக்கே புரியாது எப்படி இந்த அளவுக்கு அவனுக்கு நாலேஜ் வந்தது அப்படின்னு சொல்லி. லாஸ்ட் மினிட்ல அவனுடைய ஃப்ரெண்டு சொல்லுவான், ஓகேடா பாஸ் ஆகுது ஆகி தொலைடா, இதெல்லாம் வந்து பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைட் ஸ்டடியாவது எனக்கு வாடான்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஆட்டோமேட்டிக்காக அந்த கொஷின்ஸ் எல்லாம் வரும், இவங்க கரெக்டாக பிரமாதமாக எழுதி சூப்பராக பாஸ் பண்ணிடுவாங்க. எந்த சேலஞ்சிங் எக்ஸாம்ஸ் இருந்தாலும் சரி, பிஹெச்டிக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், அப்படி இல்லை நீங்கள் பிஹெச்டிக்கு போய் ஒரு யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட இந்த வருஷத்தை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. சூப்பராக அப்லிஃப்ட்மெண்ட் ஃபன்டாஸ்டிக்காக இருக்கும், அரியர்ஸ் கிளியர் ஆகும், சேலஞ்சிங் எக்ஸாம்ஸ் பாஸ் ஆவீங்க, நீட்டெல்லாம் சூப்பராக எழுதி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு தடவை எழுதிட்டீங்க, மார்க் கம்மியாக இருக்குது, மறுபடியும் மறுபடியும் படிச்சுட்டே இருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் இருக்கும். எதுக்கும் ஒரு தடவை மட்டும் சுயஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
கன்னிராசி நேயர்களுக்கு நம்ம ஒரு எளிமையான பரிகாரம் கொடுக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றிகரமாக அமைவதற்கு அப்படின்னா என்ன பரிகாரமாக இருக்கும் மேம்?
கன்னியாராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பொறுமை அப்படின்னாலே என்ன? ஆன்மீகம் தானே. ஸோ அந்த பொறுமையான சக்தி கொண்டு வரதுக்கு உண்டான சாத்வீக உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு ஏதாவது வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது பச்சை பயிரில் என்ன வேணாலும் சமைச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே மாதிரி பச்சை பயிறு வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. அப்போ ஒவ்வொரு புதன்கிழமையும் அந்த விளக்கேற்றின பச்சை பயிரை வந்து நீங்கள் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு ஒரு வாரம் அந்த காப்பர் தட்டில் பச்சை பயிறு வந்து நீங்கள் வச்சுட்டு, வெள்ளித்தட்டு இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா காப்பர் தட்டில் பச்சை பயிர் வச்சுட்டு நீங்கள் நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் கும்பிட்டு வரும்போது சூப்பராக இருக்கும். மெடிடேட் பண்ணுங்கள். ஏதாவது ரிப்பீட்டட் நம்ம ஓம் நமோ நாராயணவோ ஓம் நமச்சிவாயாவோ தொடர்ந்து ஒரு ஒன்பது முறை நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய காரியங்களை நித்திய காரியங்களை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக டே பை டே சக்ஸஸ் வந்து ஃபன்டாஸ்டிக்காக இருக்கும்.
கன்னிராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இப்படி இருக்கும் போதே விலாவாரியாக பார்த்தோம் மேம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
நமஸ்காரம்.